வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரை பொது வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் சீமான். இதற்காக எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை சந்திக்க திட்டம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையத்தால் முறைப்படி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஆளும் கட்சியான திமுக இந்த தேர்தலில் போட்டியிடும் என அறிவித்து தனது கட்சியினுடைய வேட்பாளரையும் அறிவித்துள்ளது. இந்த தொகுதியின் முன்னாள் எம்எல்ஏவான திரு வி சி சந்திரகுமார் என்பவரை வேட்பாளராக அறிவித்துள்ளது திமுக. இவர் தேமுதிகவில் இருந்தவர், சமீபத்தில் திமுகவில் இணைந்தார். மேலும் இவரை எதிர்த்து அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்திருந்தது. இதேபோன்று அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிகவும் இந்த தேர்தலை புறக்கணித்தது. புதிதாக கட்சி தொடங்கிய விஜய் அவர்களும் இடைத்தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என அறிவித்து விட்டார். இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலில் போட்டியிடும் என ஆரம்பத்தில் அறிவித்திருந்தது. பின்பு அவர்களும் விலக்கி அவர்களும் விலகிவிட்டார்கள். தற்பொழுது களத்தில் இருப்பது திமுக வேட்பாளர் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரான திருமதி சீதாலட்சுமி அறிவிக்கப்பட்டுள்ளார். இவரை அனைத்து கட்சிகளின் சார்பில் பொது வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என சீமான் கூறி வருகிறார். எனவே இதற்காக அதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி, பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் திரு அண்ணாமலை, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவரான திரு ஜி கே வாசன் போன்றோர்களை சந்தித்து ஆதரவு கோர இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி பேசிய வீடியோ மிகப்பெரிய சர்ச்சையாகி மாறியிருக்கிறது. எனவே ஈரோடு கிழக்கு தொகுதியில் சீமானால் வெற்றி பெற முடியாது என திராவிட கழகத்தினர் தொடர்ந்து அறிவித்து வருகிறார்கள். பெரியாரது சொந்த மாவட்டமும் ஈரோடு மாவட்டம்தான். எனவேதான் பெரியாருக்கு நெருக்கமான உறவு முறையில் இருக்கக்கூடிய ஈவி கே எஸ் இளங்கோவனினுடைய உறவினர்கள் அங்கு போட்டியிட்டு வந்தார்கள். தற்பொழுது ஈவி கே எஸ் இளங்கோவன் இறந்து போனதால் அங்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியும் திமுகவும் தான் களத்தில் உள்ளது. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்தில் நாம் தமிழர் கட்சி களத்தில் இறங்கவில்லை. திமுகவிற்கு மாற்றாக ஒரு கட்சியாகத்தான் களமிறங்கி உள்ளது. எப்பொழுதுமே இடைத்தேர்தல்களில் ஆளும் கட்சிதான் வெற்றி பெறும் என்பது அனைவருக்கும் தெரியும். எனவேதான் மற்ற கட்சிகள் எதற்காக தேர்தலில் போட்டியிட்டு பணத்தை செலவு செய்ய வேண்டும், நேரத்தை வீணடிக்க வேண்டும் என்று கூறி அவர்கள் விலகி கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி அனைத்து தேர்தல்களிலும் களமிறங்கி வருகிறது. மேலும் தனித்தும் போட்டியிட்டு வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது தற்பொழுது நடைபெற உள்ள தேர்தலில் மட்டும் எதற்காக மற்ற கட்சிகளினுடைய ஆதரவை கோருகிறார் என்ற கேள்வியையும் பலர் முன்வைத்து வருகிறார்கள். நாங்கள் மட்டுமே கட்சி தொடங்கியதிலிருந்து யாரோடும் கூட்டணி அமைக்கவில்லை, எங்களுக்கு யாருடைய வாக்குகளும் தேவையில்லை, மக்கள் எங்களை நம்பி வாக்களித்தால் போதும் என்று கூறி வந்த சீமான் அவர்கள் தற்பொழுது எதற்காக வாக்கிற்காக எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை சந்திக்க உள்ளார்? இதுபோன்று சந்திப்பது மட்டும் கூட்டணி இல்லையா? அந்த கட்சிகளினுடைய வாக்குகளை இவர் ஏன் கேட்டு பெற வேண்டும் என்றும் கேள்வி எழுப்பி உள்ளார்கள். அதே சமயத்தில் சீமான் அவர்களோ இந்த தொகுதியில் அதிமுகவிற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதிக செல்வாக்கு உள்ளது.
அதிமுக கடந்த தேர்தல்களில் இந்த தொகுதியில் சுமார் முப்பது சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது. இடைத்தேர்தலை விட சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் பலம் அதிகமாக உள்ளது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சிக்கும் குறிப்பிட்ட செல்வாக்கு உள்ளது. இந்த இரு கட்சிகளும் எங்களுக்கு ஆதரவு அளித்தால் திமுகவை வீழ்த்த இது மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும். எனவேதான் அவர்களை சந்திக்க உள்ளோம். மேலும் பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் இந்த தேர்தலில் போட்டியிடவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அவர்களை சந்தித்து அவர்களது ஆதரவை பெறுவதில் எந்த தவறும் இல்லை. நான் கூட்டணிக்காக அவர்களை சந்திக்கவில்லை, அவர்களது ஆதரவை மட்டுமே பெற முயற்சிக்கின்றேன் என கூறியுள்ளார். நன்றி.